அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சியில் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அந்த எழிலன் அப்படிங்கிற கோமாளி வந்து எதுக்கு வந்து தாக்க வந்திருக்கான் அப்படிங்கிற பின்னணி வந்து தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சாட்டை துரைமுருகன் வந்து அந்த இடத்துல இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி இந்த இந்த எழிலன் இருக்கான்ல, இவன் தான் திட்டமிட்டே வந்து அவர் மேலே வந்து தாக்க போய் அது வந்து ஒரு பிரச்சனையாகி இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து பின்னாடி ஒரு பிளான் போட்டிருக்கான். அந்த பிளான் என்ன அப்படிங்கிறத பார்த்தா அந்த காணொலியில் மிக முக்கியமாக பார்க்கணும். அதாவது சாட்டை துரைமுருகன் பார்த்தீங்கன்னா அங்கே கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் போனது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து அந்த கண்ணுக்குட்டி வீடு இருக்குல்லையே, அங்கே போய் ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் வந்து பண்ணி விட்டாரு. அந்த வீடியோலாம் வெளியே வந்துச்சுலே, அந்த வீடியோ தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் அங்கேயே இருக்காங்க. இவங்க எல்லாம் வந்து இந்த இந்த விஷயம் நடந்துச்சுலே, கள்ளச்சாராயம் வந்து சாவு நடக்கும்போது இந்த எழிலன் அதுக்கப்புறம் இந்த வடிவேலு அப்படிங்கிற ஒரு குரூப் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. திராவிட குரூப் வந்து ஃபார்ம் ஆகி அவங்க அங்கே என்ன பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னா, இந்த இறந்துருக்காங்களே இவங்களை வந்து எப்படியாவது கொண்டு போய் சீக்கிரம் அடக்கம் பண்ணிடணும். அதாவது இந்த இந்த பிரச்சனை காரணமே வந்து போலீஸ் மட்டும்தான், அரசாங்கம்லாம் காரணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பு வந்து இவங்க உருவாக்குறாங்க. இந்த எழிலன் அப்படிங்கிறவங்க, அப்புறம் திராவிட இந்த யூடியூப் சேனல்லாம் வச்சுருக்காங்களே அவங்க, அப்புறம் வந்து செய்தி சேனல், இது பூராமே திராவிட அல்லக்கை எல்லாமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க காரணம் வந்து இந்த போலீஸ்காரங்க மட்டும்தான், அரசாங்கத்துக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அங்கே போய் அவங்க அந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ஒரு ஆதரவாக நம்ம வந்து குரல் கொடுக்குறோம், ஆதரவாக இருக்கிறோம், அவங்கள வந்து இறந்தவங்களை வந்து அடக்கம் பண்ணுறதுக்கு உதவுறோம் அப்படிங்கிற பேரில் உட்காந்து என்ன பண்ணுறதுன்னா இந்த மாதிரி திருட்டு வேலை வந்து பார்த்துருக்காங்க. அதாவது உண்மையான அந்த குற்றத்தில் வந்து ஈடுபட்டது யார், யாரை வந்து தண்டிக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவுமே வந்து சொல்லாமல் பொதுவாக வந்து போலீஸ்காரங்க வந்து தப்பு பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மக்களையும் வந்து பேச வச்சு இவங்கள வந்து ஆமாம் ஆமாம் போலீஸ் மேலே தான் எல்லாம் தப்பு இருக்குது, முதல்வர் வந்து என்ன பண்ணுவார், காரணம் வந்து போலீஸ் தான் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு கட்டமைப்பு வச்சுட்டு ரெடியாக இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் சாட்டை துரைமுருகன் வந்து அங்கே போயிருக்காரு. கண்ணுக்குட்டி வீட்டுக்கு போனோடனே அங்கே ஸ்டாலின் அவர்கள் படம் இருக்குல்ல, அதை வச்சு சரியான ஒரு சம்பவங்க. திமுகவை இதுக்கு மேலே கிழிக்க முடியாது, அந்த மக்களுக்கு ஆதரவாக இதுக்கு மேலே பேச முடியாது அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேசியிருக்காரு. அந்த வீடியோ நான் வந்து முன்னாடி போடுறேன். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அவர் சேனலில் இருக்கு பாருங்க. அதாவது இந்த ஊர் கள்ளக்குறிச்சி கருணாபுரம், இங்கே காய்ச்சினவர் பேர் வந்து கண்ணுக்குட்டி, சாராயம் காய்ச்சினவர் பேர் வந்து கண்ணுக்குட்டி அப்படின்னு சொல்லி கருணாநிதி மகன் சொல்லி அப்படியே தரமான சம்பவம். அதனால் நம்ம பேச முடியாது. ஆனால் அவர் வந்து பேசியிருக்காரு, ரொம்ப தைரியமாக சூப்பராக போல்டாக வந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா போலீஸ் தான் காரணம் அப்படின்னு சொல்லி இவங்க கட்டமை பண்ணி வச்சுருந்தாங்களே. இவர் போனோடனே வந்து இந்த கோவிந்தராஜோ, இந்த கண்ணு கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜோ, அப்புறம் வந்து இந்த தாமோதரனோ, இந்த விஜயாவோ, அப்போ அவங்கெல்லாம் வந்து பெரிய ஆட்கள் கிடையாது. இங்கே வந்து மாவட்ட செயலாளர் இருக்காங்களே அந்த கருணாநிதி, வசந்தம் கார்த்திகேயன், சாரி உதயநிதி, அப்புறம் வந்து அந்த மாவட்ட செயலாளர் இருக்க வசந்தம் கார்த்திகேயன், இவங்க தான் வந்து இதுக்கு பின்னாடி வந்து இருக்கிறாங்க. அது மாதிரி சுப்பராயலு அப்படின்னு அந்த அவரோட அந்த பீரோவில் வந்து கண்ணுக்குட்டி வீட்டு பீரோவில் வந்து சுப்பராயலு வந்து படம் ஒட்டியிருக்கு, அவர் நகர செயலாளர் அப்படின்னு சொல்லி இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் திமுக அரசு தான், ஸ்டாலின் அவர்கள் தான் காரணம். அவருடைய அந்த ஒரு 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 ஆட்சி பண்ண நிர்வாகம் பண்ண தெரியாதனால தான் இவங்க இந்த பிரச்சனைலாம் நடந்திருக்குது. இதுக்கெல்லாம் பின்னணியில் வந்து இந்த முதலமைச்சர் ஸ்டாலின்லேருந்து இந்த மாதிரி எம்எல்ஏ இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, திமுக சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி வச்சு கிளீன் கிழிச்சிருக்காருல. இதுதான் அவங்களுக்கு வந்து கண்ணை உறுத்திருக்கு. என்னடா வந்து இப்படி பேசுனா, நம்ம வந்து போலீஸ் தான் காரணம்னு சொல்லி இதெல்லாம் மழுப்பி அப்படியே இற இறந்து போனவங்களாம் அப்படியே நம்ம வந்து புதைக்கிறதுக்கு உதவி செய்கிற மாதிரி நம்ம அப்படியே இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். இந்த பிரச்சனையை மூடி மறைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கேன். இவன் வந்து இப்படி பேசுறானே முதலமைச்சருக்கெல்லாம் இதில் வந்து சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறானே, டாஸ்மாக்கை காசுறதே ஸ்டாலின் அவர்களுங்கிறானே அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதுலேருந்து இவர் எப்படியாவது துரத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ கலாட்டாவில் வந்து ஒரு இன்டர்வியூ வந்திருக்கு. சாட்டை பேசுகிற இன்டர்வியூ வேற லெவலில் இன்டர்வியூங்க, அப்படியே உரிச்சு தொங்க விட்டாரு. அதாவது இந்த கண்ணுக்குட்டியோ இந்த விஜயாவோ இவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது, இவங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. இதுக்கு மேலே ஒருத்தன் வந்து ரோலக்ஸ் இருக்கு, அவன் யார் அப்படிங்கிற கேள்வி கேட்டு வச்சு சம்பவம் வந்து பண்ணி விட்டுருக்காரு. அப்போ இதனால தான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ சாட்டை அங்கே வந்து இருக்கக்கூடாது, அங்கே இருந்தார் அப்படின்னா அந்த மக்களுக்கு வந்து இது வந்து அப்படியே மாற்றி விட்ருவாப்புல. ஏன்னா ஏற்கனவே ஒரு வீடியோ பேசினாருன்னா நாலு லட்சம் அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்கு வந்து வியூஸ் போகுது. அது மட்டும் இல்லாமல் களத்திலே இறங்கி வர்ற சேனலுக்கெல்லாம் வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காப்புல. அப்போ ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு மேலே அவன் இருந்தான் அப்படின்னா இங்கே வந்து வேற மாதிரி ஒரு ஆயிரம் மக்கள்லாம் வந்து முழிச்சுக்குவாங்க. அதாவது பக்கத்தில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, பக்கத்தில் வந்து இது இருக்குது, கோர்ட் இருக்குது. அப்போ திட்டமிட்டே வந்து அந்த மக்களை வந்து அழிக்கிறதுக்கு தான் என்னென்னு அவர் வந்து வேறு மாதிரி பேசி வச்சுருக்காருங்க. நீங்கள் கலாட்டாவில் கொடுத்த இன்டர்வியூ, அதுக்கப்புறம் சாட்டை சேனலில் வந்து அந்த வீடியோலாம் பாருங்கள், வேறு மாதிரி. அதாவது இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் வந்து திமுக அரசு தான் அப்படின்னு சொல்லி பேசி வச்சிருக்காருல, இதுதான் அவங்களுக்கு வந்து பிரச்சனை. அதனால இவர் வந்து எப்படியாவது வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லி தான் அங்கே இப்படி வந்து இந்த வடிவேலு அப்படிங்கிறவர் வந்து சாட்டை துறை வந்து தாக்க போனார். உடனே வந்து இந்த முகிலன் வந்து அதை கேட்க போனார். அப்புறம் ரெண்டு பேத்துக்கு வந்து கைகலப்பாயிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் ஜோடிச்ச இந்த கட்டுக்கதை. எப்படியாவது இவரை வந்து வெளியேற்றணும் அப்படிங்கிறது தான் திட்டமிட்டே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து வருது. நம்ம நாம் தமிழர் கட்சிக்காரன் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பெருமையாக காலரை தூக்கி விட்டுக்கலாம்டா. ஏன்னா இந்த இடத்துல மக்களுக்காக போய் நின்று அங்கே இருக்க மக்களுக்கு வந்து அந்த அளவுக்கு அரசியல் வந்து தெரியாது. ஏன்னா அவங்களே ஒரு உழைக்கிற மக்கள், அவங்களுக்கு தெரியாது. ஆனால் பின்னாடி என்ன நடக்குது, அந்த ரோலக்ஸ் யார், நம்ம சும்மா வந்து நாற்பது ரூபாய்க்கு வந்து சரக்கு வைக்கிற இந்த கண்ணுக்குட்டியை வந்து கண்ணுக்குட்டியை அதுக்கு மேலே யாரோ வந்து சின்னத்துறை அப்படிங்கிறவன் அவன் வந்து அவங்கெல்லாம் நம்ம வந்து இது பண்ண அதெல்லாம் வந்து பெரிய கை கிடையாது. மேலே ஒருத்தன் இருக்கா ரோலக்ஸ் அப்படின்னு சொல்லி அந்த ரோலக்ஸ் யார் அப்படிங்கிறதான் அண்ணன் கேட்ட கேள்வி. அதனால தான் அங்கே வந்து இவங்க திட்டமிட்டு இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவர் எப்படியாவது துரத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த தாக்குதலே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தகவல் வருது. மக்களே, இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.